வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம சட்டத்தை பற்றி பேசலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்காக அரசாங்கம் நிறைய நல்ல நல்ல சட்டங்களை போட்டிருக்காங்க. அந்த சட்டத்தை குற்றவாளிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதை பற்றி தான் பேச போகிறேன். உதாரணத்திற்கு பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நிறைய நல்ல சட்டங்கள் இருக்குது. ஆனால் அது பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். குடும்ப வழக்கையை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பின்பு கூட மனைவியை விட்டு விட்டு போய் விடுகிறார் விடுகிறார்கள். அந்த பெண் வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் பொருளாதார பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் குழந்தையை பார்த்துக்கணும், வேலைக்கு போகணும்னா கஷ்டம்தான். ஆனால் வேலைக்கு போகாத பெண்ணாக இருந்தால் இந்த பெண்ணோட நிலைமையை யோசித்து பாருங்கள், எவ்வளோ கஷ்டம். வேறு வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ்காரங்க கூப்பிட்டு பேசுவாங்க. அவன் சொல்லுவான், எனக்கு வேணாம், நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன், கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான். இந்த பெண் என்ன செய்ய முடியும்? வேலைக்கு போகணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், மாதம் மாதம் எனக்கும் என் குழந்தைக்கும் பணம் வேணும்னு கோர்ட்டுக்கு போனால் அவங்க மாதம் மாதம் டேட் போட்டு அனுப்பிடுவாங்க. இந்த பெண் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், வேலை செஞ்ச இடத்துல அங்கே டேட் போடும்போதெல்லாம் லீவ் கேட்கணும். வேலை செய்கிற இடத்துல அடிக்கடிக்கு லீவ் கேட்டால் கொடுத்து விடுவார்களா? ரெண்டு வருடம் முடிய வேண்டிய வழக்கு அஞ்சு வருடம் ஆறு வருடம் ஆகிவிடுகிறது. எல்லாம் முடிஞ்சு மாதம் மாதம் இவ்வளோ பணம் கொடுங்க கொடுக்க வேணும் என்று ஆர்டர் போட்டால் ஆர்டர் போட்டுவிட்டால் அதற்கும் அவர்கள் பயப்படுவதில்லை. சில ஆண்கள் பணம் கொடுப்பதில்லை, பெண்களுக்கு கொடுப்ப. அதன் பிறகு அந்த பெண் எங்கே போவாள்? கேட்டால் மேல் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. பாதிக்கப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் இப்படி ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா? வக்கீல்கள் சொல்லுவாங்க, இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம், கண்டிப்பாக நியாயத்தை வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. நியாயம் கிடைப்பது அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் தான் நிறைய பெண்கள் கோர்ட்டுக்கு போவதில்லை. நம்ம தலையெழுத்து இதுதான் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் சில பெண்கள் ஆண்களுக்கு எதிராக சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சட்டம் போட்டாலும் தவறு செய்பவர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. மனசாட்சிக்கு பயப்படுபவர்கள் மட்டும்தான் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.